அனைவருக்கும் வணக்கம். கடந்த பிறவியில் செய்த பாவங்களால் தான் நோய் வருகின்றது. கடந்த பிறவியில் செய்த பாவங்களுக்கு தகுந்தாற்போல் நோயுடைய தாய் தந்தைக்கு பிள்ளையாக பிறந்து அதற்கான கால சூழ்நிலைக்கு தகுந்தாற்போல் நோயை அதிகப்படுத்தும் உணவுகள் மீது ஆசையை உண்டு பண்ணி நோயை அதிகப்படுத்தும் செயல்களை மீண்டும் செய்ய வைத்துவிடும். கர்ம வினையால் வாதம், பித்தம், கபம் என்ற மூன்றும் சமமாக இல்லாமல் கூடுதலாகவோ குறைவாகவோ இருப்பதால் நோய் வந்து விடுகிறது. என்ன பாவம் செய்தால் என்ன நோய் வரும் என்பதை பார்க்கலாம். கடந்த பிறவியிலும் இந்த பிறவியிலும் நாம் செய்யும் செயல்களால் நோய் உண்டாகிறது. வாத நோயானது பொன்னை திருடியவர்களுக்கும் சிவ சொத்தை திருடியவர்களுக்கும் தாய் தந்தை குரு மற்றவர்களுக்கும் நல்ல நூல்களை பழிப்பவர்களுக்கும் வாத நோய் உண்டாகும். இந்த பிறவியில் கசப்பு, துவர்ப்பு, காரம் ஆகிய சுவை அதிகம் உண்பதாலும் மிகவும் ஆரிய உணவை உண்பதாலும் மழை நீரை குடிப்பதாலும் பகலில் உறங்கி இரவில் விழிப்பதாலும் மிகவும் பட்டினி கிடப்பதாலும் அதிகம் பாரம் சுமப்பதாலும் பெண்கள் மேல் அதிக மோகம் கொள்வதாலும் வாதம் உண்டாகும். பெரியவர்களுக்கு பணிந்து நடக்காதவர்களுக்கும் குருவடியை வணங்காதவர்களுக்கும் தாயின் மனதை புண்படுத்தியவர்களுக்கும் தந்தையை வஞ்சித்தவர்களுக்கும் சிவ சொத்தை அபகரித்தவர்களுக்கும் பித்த நோய் வரும். புளிப்பு, உரைப்பு, உப்பு ஆகிய சுவைகளை உடைய பொருட்களை அதிகம் உண்பதாலும் அதிகம் துக்கமடைவதாலும் நெருப்பு வெயிலில் உடலில் அதிகம் படுவதாலும் கோபத்தில் தூங்காமல் விழித்திருப்பதாலும் வெப்பம் படாதிருந்தாலும் அதிக பெண் போகம் கொள்வதாலும் நாபிக்கு மேலும் கண்டமாகிய கழுத்துக்கு கீழும் பித்தம் நிற்கும். ஒருவரிடம் பேசும் பொழுது மனதில் ஒன்றை வைத்துக்கொண்டு வெளியில் வேறு மாதிரியாக பேசுபவர்களுக்கும் அடைக்கலம் தேடி வந்தவர்களுக்கு இடம் கொடுக்காதவர்களுக்கும் வேதத்தை பழிக்கின்றவர்களுக்கும் சூரியனுக்கு எதிராக இருந்து மலம் சிறுநீர் கழிப்பவர்களுக்கும் கபரோகம் அதிகரிக்கும். இனிப்பு, புளிப்பு சுவையுள்ள பொருட்களை அதிகம் உண்ணுவதாலும் கிழங்கு வகைகளை அதிகம் உண்பதாலும் குளிர்ந்த பண்டம், குளிர்ந்த நீர், பழைய சோறு ஆகியவற்றை உட்கொள்வதாலும் தன்னை ஒத்த வயது அல்லது தனக்கு மீறிய வயதுடைய பெண்களின் போகம் செய்வதாலும் மயான புகை மேலே படுவதாலும் கபம் உண்டாகும். கர்ம வினையால் வரக்கூடிய நோய்கள் பற்றி சிவன் பார்வதிக்கும், பார்வதி நந்திக்கும், நந்தி தன்வந்திரிக்கும், தன்வந்திரி அஸ்வினிக்கும், அஸ்வினி அகஸ்தியருக்கும், அகஸ்தியர் புலஸ்தியருக்கும், புலஸ்தியர் தேரையருக்கும், தேரையர் யூகி முனிவருக்கும் உரைத்ததை யூகி முனிவர் மக்களுக்கு உரைத்திருக்கிறார். கர்ம வினையினால் வந்த நோய் காலத்தாலும் சூழ்நிலையாலும் வளர்ந்தாலும் உணவாலும் மூலிகையாலும் தவத்தாலும் சரி செய்யலாம். தினமும் thavam செய்யுங்கள், நோயில்லாமல் வாழுங்கள். அனைவருக்கும் வணக்கம். நன்றி. மீண்டும் சந்திப்போம்.